அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நன்னெறி, அதாவது துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள் எழுதின நன்னெறி தான் இன்னைக்கு வகுப்புல நாம பார்க்க போறோம். நன்னெறி அப்படிங்கிறத பிரிச்சிங்கன்னா நன்மை கூட்டல் நெறி அப்படின்னு வரும். அதுக்கு நெறினா என்ன அர்த்தம்னா வழி அல்லது ஒழுக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நன்மை வழங்கக்கூடிய ஒழுக்க நெறிகளை கூறக்கூடியது அப்படின்னு நன்னெறிக்கு நாம பொருள் கொள்ளலாம். நாற்பத்தி ஒரு பாடல்களால் ஆனது இந்த நூல். ஆஹ் இது வந்து நேரிசை வெண்பாவால் இயன்றிருக்கும். நேரிசை வெண்பா அப்படின்னா ஒரு பாடல் நான்கு அடிகள்ல வரும். அதுல வந்து கடைசி அடிகள் பார்த்தீங்கன்னா மூன்று சீர்கள்ல வரும். இரண்டாம் ஆஹ் அடியோடைய கடைசியில ஒரு தனிச்சொல் பெற்று வந்திருக்கும். இதுதான் நேரிசை வெண்பாவுடைய இலக்கணம். அதில் நமக்கு முதல்ல இருக்கிற பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருள் பயன்படுத்துவாருக்கு செல்வம் அப்படிங்கிற தலைப்புல வந்திருக்கும். அவருடைய பாடல் பாருங்க. பிறர்க்குதவி செய்யார் பெருஞ்செல்வம் வேறு பிறருக்கு உதவி ஆக்குபவர் பேராம். பிறர்க்குதவி செய்யா கரும் கடல் நீர் சென்று புயன் முகந்து பெய்யா கொடுக்கும் பிறருக்கு. அதாவது ஒருத்தவங்க கிட்ட செல்வம் இருக்கு அப்படின்னா அவங்க அதை எப்படி பயன்படுத்துறாங்க, ஆஹ் செல்வத்தின் பயன் அப்படிங்கிறது அதை பிறருக்கு கொடுக்கறதுல தான் இருக்கு அப்படிங்கிறத பொருள்ல இந்த பாடல் அமையும். கவனிங்க. பிறருக்கு உதவி செய்யா கரும் கடல் நீர் சென்று புயன் முகந்து பெய்யா கொடுக்கும் பிறருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்மளால கடல் நீர், கரும் கடல் நீர் அப்படின்னா கருமை நிறமுள்ள உப்புத்தன்மை மிகுந்த கடல் நீரானது ஆஹ் நேரடியா எல்லாருக்கும் பயன்படாது. அதை நம்மளால குடிக்கவோ இல்லை வேற எதுக்கோ பயன்படுத்த முடியாது. ஆனா வேறு வகைகளை அதை நம்ம பயன்படுத்தலாம். உப்பாகவோ இல்லை ஆஹ் மழை நீர், அதாவது நீர் ஆவியாகி தான் நமக்கு மழையை கொடுக்கும். அந்த மாதிரி மழை மேகங்கள் கடல்ல இருந்து தான் நீரை முகந்து கொண்டு போயிட்டு மழையா கொடுக்கும். கருங்கடல் நமக்கு நேரடியா குடிநீரா பயன்படலை அப்படின்னாலும் ஆஹ் மேகங்களா மழை மேகங்களா மாறி அனைவருக்கும் நீரை வழங்குது இல்லையா? அது போலதான் பிறருக்கு உதவி செய்யார் பெரும் செல்வம். பெரும் செல்வந்தரா ஒருத்தங்க இருக்காங்க, ஆனா அவங்க பிறருக்கு உதவி செய்யல அப்படின்னாலும் அந்த செல்வம் தானாவே என்ன ஆகுமா, வேறு பிறருக்கு உதவி ஆக்குபவர் பேராம். வேற ஒருத்தங்க மூலமா யார் உதவி பண்ணுவாங்களோ அவங்க மூலமா அந்த செல்வமானது பிறருக்கு உதவியா இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கு இதோட அர்த்தம், இந்த பாடலோட பொருள் என்னன்னா, உங்ககிட்ட செல்வம் இருக்கு அப்படின்னா அதை நீங்க மட்டுமே வச்சுக்க கூடாது. அந்த செல்வத்தினால பயன் கிடையாது. நீங்க உங்ககிட்ட இருக்கிற செல்வத்தை பிறருக்கும் கொடுத்து பிறரையும் மகிழ்விக்கணும், அவங்களையும் வாழ்விக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். அடுத்த பாடல் பாருங்க. நீக்கம் வரும் இருவர் நீங்கி புணர்ந்தாலும் நோக்கினார் அவர் பெருமை நொய்த்தாகும். பூங்குழலாய் நெல்லின் உமி சிறிது நீங்கி பழமை போர் புள்ளினும் திண்மை நிலை போம். அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னா நட்பு எப்படி இருக்கணும், நட்பிற் பிரியாமை. ஒரு நட்புங்கிறது எப்படி இருக்கணும், ஏன் வந்து அந்த நட்பு பிரிய பிரியக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. நீக்கம் வரும் இருவர், நீக்கம் வரும் அப்படின்னா இணை பிரியாத நண்பர்கள் இருவர் ஏதோ ஒரு சூழல்னால நீங்கி புணர்ந்தாலும், தமிழ் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சு புணர்ந்தாலும் அப்படின்னா சேர்ந்தாலும் அப்படின்ற அர்த்தம். நீங்கி புணர்ந்தாலும், நீங்கி அதுக்கப்புறமா சேர்ந்தாலும் நோக்கின் நாம பார்க்க போனோம்னா அவர்களுடைய பெருமை நொய்த்தாகும். அதாவது இரு நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சு திரும்பியும் அவங்க ஒன்னா சேர்றாங்க அப்படின்னா அந்த நட்புல முன்ன மாதிரி அந்த இனிமையோ இல்லை உண்மையோ நெருக்கமோ இருக்காது. இவ்வளோ நாளாக இந்த மாதிரி நண்பர்களை நம்மளால பார்க்கவே முடியாது அப்படின்னு பேசிட்டு இருந்தவங்க கூட இப்போ என்ன சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் இல்லை, அவங்களும் சராசரி மனிதர்கள் தான் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. நோக்கின் அவர் பெருமை நொய்த்தாகும். அதற்கு பிறகு அவங்க இணைஞ்சு பயணிச்சாலும் அவங்களோட பெருமை அப்படிங்கிறது சிறப்பு அப்படிங்கிறது குறைவானது தான் அப்படின்னு சொல்றாங்க. பூக்குழலாய், அதாவது பூவை அணிந்த, குழல்னா தலைமுடி, அழகிய கூந்தலை உடையவளை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை விழித்து சொல்றது மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதுக்கு என்ன ஒரு உவமை காட்டுறாங்க அப்படின்னா, நெல்லின் உமி சிறிது நீங்கி, அதாவது விதை நெல் அப்படிங்கிறதுல நெல்லும் உமியும் கலந்துதான் இருக்கும். அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த நெல்லானது திண்மையா இருக்கும். ஆனா நெல்லும் உமியும் தனியா பிரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளால அதை வந்து விளைவிக்க முடியாது. அதுல இருந்து வரக்கூடிய நெற்பயிர்களும் அந்த அளவுக்கு வலிமை மிக்கதா இருக்காது. புள்ளினும் திண்மை நிலை போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புள்ளினும் அப்படின்னா சேர்ந்தாலும், திண்மை நிலை அப்படின்னா வலிமை. அந்த வலிமை என்ன இருக்காது, அதே மாதிரி இருக்காது, போயிருன்னு சொல்றாங்க. அப்போ நட்புன்னு வரும்போது இருவர் ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கி மீண்டும் சேர்ந்தாலும் அந்த பழையபடி அவங்களுடைய மனதில் இருந்த நட்பின் சிறப்பு அப்படிங்கிறது குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. சினத்தை காத்துக்கொள்க. அடுத்து பாத்தீங்கன்னா சினத்தை காத்துக்கொள்க, அதாவது உங்களுடைய கோபத்தை கண்டிப்பா நீங்க காத்துக்க வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கோபம் புத் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்ச விஷயம் தான். அதான் இங்க சொல்லியிருக்காங்க. உள்ளம் கவர்ந்து எழுந்து ஓங்கும் சினம் காத்து கொள்ளும் குணமே குணமெங்க, வெள்ளம் தடுத்தல் அரிதோ தடங்கரைதான் பேர்த்து விடுதல் அரிதோ விளம்பு. அதாவது விடுதல் அரிதோ விளம்பு. அதாவது ஒரு கேள்வியா அவர் கேட்கிறாரு, என்னன்னா வெள்ளம் தடுத்தல் அரிதோ, பெருக்கெடுத்து வரக்கூடிய வெள்ளத்தை அணைய அணை போட்டு கட்டுப்படுத்துறது கஷ்டமா கடினமா? அரிது அப்படின்னா கடினம், கடினம் அப்படின்னு அர்த்தம். அவங்க கேட்குற கேள்வி வந்து அது கடினமா இல்ல தடங்கரை தான். தடங்கரை அப்படின்னா வலிமையான அந்த ஆற்றின் கரைகளை பேர்த்து விடுதல் அரிதோ, அதை வந்து உடைச்சு விடுறது அரிதோ விளம்பு. அப்போ அந்த கரையை ரொம்ப சுலபமா நம்ம உடைச்சு விட்டுறலாம். ஆனா அதனால் ஏற்படக்கூடிய ஆஹ் பாதிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அதே மாதிரிதான் உள்ளம் கவர்ந்து எழுந்து ஓங்கும். உள்ளம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளோட மனம். கோவப்படும் போது நம்மளுடைய மனமானது புத்தியானது நம்ம சொல்ற சொற்களையவே கேட்காது. அதான் சொல்றாங்க, உங்களுடைய உள்ளத்தையும் மறைத்து உள்ளத்தையும் கவர்ந்து கொண்டு ஓங்கி வரக்கூடிய சினம், ஓங்கி எழக்கூடிய அந்த கோபத்தை தயவு செய்து நீங்க என்ன பண்ணிக்கோங்க, கட்டுப்படுத்திக் கொள்ளுங்க. அதுதான் சிறந்த குணம். ஏன்னா அந்த கோபத்தை வெளியே காமிக்கிறதுனால உங்களுக்கும் அது வந்து பிரச்சனை தான். நம்மளை எதிர்த்து அந்த கோபத்தை தாங்கக்கூடியவங்களோட நிலையும் ரொம்ப மோசமானதுதான். அதை தான் வந்து ஒரு உவமையா சொல்றாங்க. நீங்க ஒரு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது அதை அணை போட்டு நம்ம தடுத்தா மட்டும்தான் சேதங்களை தவிர்க்க முடியும். அதை விட்டுட்டு இவ்வளோ வேகமா வந்து தண்ணி பெருக்கெடுத்து ஓடுதுன்னு சொல்லி அந்த கரையை உடைச்சு விடுறது அப்படிங்கிறது அவ்வளோ அறிவான செயல் ஆகாது. இந்த ரெண்டுல எது சுலபமானதுன்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து சார்பின் வழி, அதாவது ஒருவரை ஒருவர் சார்ந்திருத்தல். ஆஹ் அதுக்கான ஒரு பாடல் தான். மெலியோர் வலிய விரவரலை அஞ்சார் வலியோர் தம்மை தாம் மறுவில் பலியேல் கடவுள் அவிர் சடைமேற் கற்றவி அஞ்சாதே படர் சிறைய புல் அரசை பார்த்து. இதுக்கு வந்து ஒரு கண்ணதாசன் அவர்களுடைய பாடல் நாம வந்து ஆஹ் சான்றா எடுத்துக்கலாம்.
என்ன அப்படின்னா இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே அப்படின்னு சொல்லிட்டு அதே தான் இந்த பாடலுடைய பொருளும் கூட. மெலியோர் அப்படின்னா பணத்தாலும் புகழாலும் இல்ல வலிமையாலும் வலிமை குறைந்தவர்கள். வலிய விரவரல், விரவலர் அப்படின்னா பகைவர்கள் அப்படின்னு அர்த்தம். வலிய அப்படின்னா வலிமை மிக்கவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ வலிமை குன்றியவர்கள் வலிமை மிக்க பகைவரை பார்த்து அஞ்ச தேவையில்லை அப்படின்றாங்க. எப்போ அஞ்சார் அப்படின்னா அஞ்ச தேவையில்லை அப்படின்ற பொருள். எப்போ அஞ்ச தேவையில்லை அப்படின்னா வலியோர் தம்மை தாம் மறுவில், அதாவது என்னோட எதிரி வந்து பலமானவங்களா இருக்காங்க அப்படின்னா அவரை விட பலமான ஒருத்தவங்க கூட நாம இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண தேவையில்லை, நம்மளுடைய வலிய பகைவரை பார்த்து அஞ்ச தேவையில்லை. அதுக்கு எதை உதாரணமா சொல்றாங்க அப்படின்னா பலியேல், பலியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கடவுள் அவிர் சடை, அவிழ்ந்த ஜடாமுடியை உடைய சிவபெருமான், அந்த கடவுளுடைய மேல், மேல் அப்படின்னா கழுத்திலும் காதிலும் ஆபரணங்களாக விளங்கக்கூடிய கற்செவி, கற்செவின்னா அந்த இடத்துல பாம்பு, அந்த நாகப்பாம்பை சொல்றாங்க. அந்த பாம்பு அஞ்சாதே, எதை பார்த்து அப்படின்னா படர் சிறைய புல் அரசை பார்த்து. புல் அப்படின்னா பறங்கக்கூடிய கழுகு, அதாவது பருந்து. எப்போ அந்த பாம்பானது சிவபெருமானுடைய கழுத்திலையும் காதிலையும் ஆபரணங்களா இருக்குதோ அப்போ அது கழுகை பார்த்து பயப்படாது. அதே மாதிரிதான் நாம வலிமை குறைந்தவர்களாக இருந்தாலும் ஒரு வலிமை மிக்கவங்களோட நம்ம இணைஞ்சிட்டோம் அப்படின்னா எத்தனை பெரிய எதிரிகளை பார்த்தும் நாம அஞ்ச தேவையில்லை அப்படிங்கிறது இந்த பாடலுடைய பொருள். அடுத்து புலன் இன்பங்களின் புன்மை, அதாவது ஐம்புலன்கள், மெய், வாய், செவி, கண், மூக்கு அப்படிங்கிற இந்த ஐம்புலன்கள் மூலமாக தான் நமக்கு பல்வேறு துன்பங்கள் ஏற்படும். ஆனா அது யாருக்கு ஏற்படும் அப்படிங்கிறது சொல்றாங்க. பொய் புலன்கள் ஐந்து நோய் புள்ளியார் பால் அன்றியே மெய்ப்புலவர் தம்பால் விளையாவாம். துப்பேர் சுழற்றும் கொள் கற்றூணை சூறாவளி போய் சுழற்றும் சிறுபூண் துரும்பு. அதை என்ன சொல்றாங்கன்னா சூறாவளி சுழற்றும் கொள் கற்தூணேன்னு கேள்வி கேட்குறாங்க. தன்னோட வலிமையால சூறாவளி கல் தூணை புரட்ட முடியுமா? முடியாது. ஆனா சுழற்றும் சிறு புண் துரும்பு, ஒரு சின்ன துரும்புகளை மட்டும்தான் சூறாவளியோட புரட்டி போட முடியும். அதே மாதிரிதான் பொய் புலன்கள், இந்த ஐம்புலன்களால் ஏற்படக்கூடிய இன்பம் அப்படிங்கிறது பொய்யானது, அது வந்து நிலையானது கிடையாது. அந்த ஐம்புலன்களால் விளையக்கூடிய துன்பம் யாருக்கு வரும் அப்படின்னா புள்ளியார், புள்ளியார் பால் அன்றி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புள்ளியார் அப்படின்னா மூடர்கள், அதாவது எது வந்து நிரந்தரமானது, எது உண்மையானது, எது அவசியமானது அப்படின்னு தெரிஞ்சு தெளிஞ்சு சிந்திக்க தெரியாத மூடர்கள் கிட்ட தான் இந்த பொய் புலன்கள் அனைத்தும் துன்பத்தை ஏற்படுத்தும். ஆனா மெய் புலவர் பால் விளையாவாம். மெய் புலவர் அப்படின்னா தன்னுடைய புலன்களின் பயன்களை மெய்யாக உணர்ந்த சான்றோர் பெருமக்கள். அவங்க இந்த உடலுடைய பயன் என்னது, தன்னுடைய செயல் என்ன அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அதான் சொல்றாங்க. அப்போ பொய் புலன்களால் ஏற்படக்கூடிய நோய் அப்படிங்கிறது மூடர்களுக்காக மட்டும்தான், சிற்றின்பங்கள்ல மூழ்கி இருக்கக்கூடிய மூடர்களுக்கு மட்டும்தான் விளையுமே தவிர தன்னுடைய புலன்களின் மெய்யான பண்பை அறிந்தவங்களுக்கு எந்த விதமான ஆஹ் சிக்கலும் குறைகளும் நோயும், நோய் அப்படின்னா இந்த இடத்துல துன்பம், துன்பமும் இந்த பொய் புலன்களால் விளையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நன்மை நன்னெறி அப்படிங்கிற இந்த பாடல்ல நாம நம் வாழ்வில் கடைபிடிக்கக்கூடிய ஐந்து முக்கியமான நல்ல விடயங்களை பார்த்தோம். நன்றி.